திருப்பி ஐயா வாஜ்பாயோட பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சியா இல்லையா? நீ சொல்ற ஆரிய பெண் ஜெயலலிதா ஓர் ஆண்டுகளில் வாஜ்பாய் ஆட்சியை கவுத்து விட்டு கீழே வரும்போது நீ போய் இப்படி முட்டு கொடுத்து தூக்குனது யாரு? தூக்குனது யாரு? டேய் சொல்றா திராவிட சிங்கி சொல்றா, நீ தானே தூக்குன? அவரே சொல்றான் ஐந்து ஆண்டு கால வாஜ்பாய் ஆட்சியில போயிட்டு right man in wrong party. அது எந்த வாயி? அது எந்த வாய்டா? டே ஏ டீம், எந்த வாய் அது? உன் வாய் தானே, நார வாய் தானே? அதானே அதானே. ஐந்து ஆண்டு கால ஆட்சியை தாங்கி பிடிச்சு ஐயா ராஜ்நாத் சிங்கை கூட்டி வந்து அவங்க அப்பா பேர்ல ஒரு காசு. ஏன் அப்ப வரலையா சங்கி? அந்த காசை வாங்கிட்டு வந்து சங்கி கையால வெளியிடுறது பெருமையா இருக்கு. அப்ப வெளியிட்டு அவர் சொல்றாரு, ஐந்து ஆண்டு கால பாரதிய ஜனதா ஆட்சியை நிலைக்க ஆட்சியை நடத்த செய்து நாடெங்கிலும் பாரதிய ஜனதா பரவுவதற்கு உதவியாக இருந்தது ஐயா கருணாநிதி என்று பேசுனது நான் இல்ல, ராஜ்நாத் சிங். எங்க ஒய்எம்சிஏ மைதானத்துல எங்க இருக்கு? வலைவெளியில் இருக்கு. பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கும் போது ஆர் எஸ் எஸ் திராவிடர் கழகம் போல ஒரு சமூக இயக்கம் தான். கழக தோழர்கள் மக்களுக்கு இதை தெளிவுபடுத்த வேண்டும். எழுதுனது யாரு? பெரிய சிங்கி. இருக்கா இல்லையா? அன்னைக்கு சமூக இயக்கம், நாங்க போய் பாரதிய பாடிட்டா அது பாரதிய பேசிட்டா சங்கி ஆயிருவோம். ஏண்டா டேய் ஏய் போடா பைத்தியக்கார பயலுகளா, அதெல்லாம் வேற வேண்டாவது பேசுறா பைத்தியக்கார பயலு.